இவ்வளோ நாள் இருக்கேன், அது கூடவா தெரியாது எனக்கு? இருக்கேன். சத்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா உசுரே போயிட்டுங்க எனக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா நண்பா, ரெண்டு தேங்காய் போட்டு
டென்ஷன்
மறுபடியும் ஊற்றிட்டான் பாருங்க நண்பா. என்னடா ஏன்டா? வணக்கம் 3venthar நண்பா, எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கிழமைங்க. பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து லாஸ்ட்டு ரெண்டு பொண்ணுங்களும் ஸ்கூல் போகல. பையனை கொண்டு அரபி விட போயிருக்காரு. நான் பார்த்தீங்கன்னா காலையில் சீக்கிரமாக எழுந்திரிச்சு மேடத்தையும் பெரிய பொண்ணையும் பெரிய பொண்ணை கொண்டு ஸ்கூலில் விட்டுட்டு மேடத்தை ஸ்கூலில் விட்டு இப்போ தான் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்து போய்கிட்டு இருக்குங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா காலையில் என்ன ஒரு கூத்துன்னு பார்த்தீங்கன்னா மேடத்தோட ஃப்ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வீட்டுக்கு வராங்க பேருக்கு, ஏதோ பார்ட்டி பேருக்கு என்னன்னு தெரியல. மேடம் வந்து ஹவுஸ்மேட்டு பொண்ணுக்கு வந்து ஃபோன் அடித்து பொண்ணையும் மேடத்தையும் அழைச்சிட்டு பொண்ணு ஸ்கூலுக்கு கூட போகும்போது மேடம் ஃபோன் அடித்து ஹவுஸ்மேட்டை பேசிட்டு வராங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா இதுமாதிரி ஃப்ரெண்ட்லாம் வராங்க, சமைக்கணும், அப்புறம் வந்து சாயெல்லாம் போட்டு வைக்கணும், என்னென்ன பண்ணணும்னு பட்டு எல்லாம் ஹவுஸ்மேட்டு பொண்ணுக்கு போயிட்டு மேடம் ஃபோன் அடித்து ஆர்டர் போட்டுட்டாங்க, இதெல்லாம் பண்ணி வச்சிருன்ட்டு. இப்போ என்ன ஒரு கூத்துன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு முன்னாடி மஜ்லிஸ் இருக்குல்ல, அங்கே வந்து ஒரு கட்டை உட்கார்ற மாதிரி இருக்கும், உங்களுக்குலாம் காட்டியிருப்பேன்னு நினைக்கிறேன். அது அடிக்கலாம் தண்ணி அடித்து க்ளீன் பண்ணுவேனே. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு பின்னாடி சோஃபாலாம் இருக்குது. அதை எடுத்து வந்து நேற்று நைட்டு என்ன பண்ணாங்க, எல்லாம் வந்து சும்மா விளாண்டுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு டீ போட்டு குடிச்சிட்டு உட்காந்துருந்தாங்களே. மேடம் இப்போ என்ன பண்ணாங்க, அதை வந்து க்ளீன் பண்ணணும். என்னக்கிட்ட ஆனால் சொல்லலை, டேரெக்டாக மேடம் வண்டியிலேருந்து உட்காந்து ஓனருக்கு ஃபோன் அடித்து இதேமாதிரி வேந்தனை விட்டு க்ளீன் பண்ண சொல்லுன்ட்டு மேடம் அரபிக்கு ஃபோன் அடித்து சொல்லிட்டாங்க. ஆனால் மேடம் என்ன நினைப்பாங்க, எனக்கு தெரியாதுன்னு நினைப்பாங்க. இதில் ஏன் அவங்க தெரியாதுன்னு நினைக்கிறாங்கன்னா, அரபியில் வந்து மொத்தம் ரெண்டு மாதிரி பேசுவாங்க, நம்ம கிட்ட வந்து வேற மாதிரி பேசுவாங்க, அவங்களுக்குள்ள வேற மாதிரி பேசுவாங்க. இவ்வளோ நாள் இருக்கேன், அது கூடவா தெரியாது எனக்கு? அப்போ கரெக்டாக கெஸ் பண்ணிக்கிட்டு தான் இருந்தேன் ஓகேன்ட்டு. கரெக்டாக அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ஓனர் நமக்கு ஃபோன் அடித்து அதை போயிட்டு க்ளீன் பண்ண சொன்னார். அதான் தெரியுமே அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் நண்பா வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன். வாங்க இன்றைக்கி நம்ம டே எப்படி போகுதுன்ட்டு பார்ப்போம். வாங்க நண்பா, சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே நண்பா, லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் வர மாட்டேது நண்பா, வேற ஒன்றும் இல்லை நண்பா. ஓகே வாங்க போவோம், கண்டினியூ பண்ணுறேன் இன்றைக்கி. நண்பா ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. பார்த்தீங்கன்னா எல்லாம் தண்ணியாக இருக்குது. பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் காய போட்டிருக்கேன். லைட்டாக வெயில் அடித்ததுக்கப்புறம் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக எடுத்து அடுக்கிட்டு அப்புறமா பார்த்து போகலாம். ஓகே நண்பா. மணி வந்து பார்த்தீங்கன்னா 9:45 ஆகிட்டு. பையனை பார்த்தீங்கன்னா ஸ்கூல்லேருந்து போயிட்டு அழைச்சி கொண்டு வந்து வீட்டில் விட்டுட்டேன். அடுத்தது மேடம் வந்து பார்த்தீங்கன்னா 10:45 வர சொல்லியிருக்காங்க. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த வண்டியை லைட்டாக தொடச்சி விட்டுரும். அப்புறம் மேடத்தை அழைச்சிட்டு அப்புறம் இங்கேருந்து பொண்ணோட ஸ்கூலுக்கு போகணும். ஓகே நண்பா, வாங்கி இதை வண்டியை லைட்டாக தொடச்சி விட்டு போயிட்டு ஒரு டீ குடிச்சிட்டு வருவோம். ஓகே.
എത്ര നമ്പർ അടിക്കുന്നതെന്ന്?
எத்தனை நம்பர்னா அடிச்சுதான் நண்பா. எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு டவுட் இருக்குது, என்ன நான் வந்து பார்த்தீங்கன்னா ஐஃபோனில் தான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன்ட்டு. என்ன நான் ஐஃபோனில் வீடியோ எடுத்துக்கிட்டு எல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. நண்பா, நான் ஐஃபோனை பார்த்தீங்கன்னா வாங்கினது தான் உண்மை தான். ஆனால் ஐஃபோன் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கினதை வீடியோ போட்டேன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா விற்றதை நான் வந்து வீடியோ போடல. ஐஃபோன் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஊருக்கு போயிட்டு விற்றுட்டேன். அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, சேட்டா வந்தார் ஊருக்கு, குடிக்கிறதுக்கு பார்ட்டி வைக்கணுன்ட்டு சேட்டாக்கு சரக்கு வாங்கி கொடுத்துட்டேன் நேற்று ஃபுல்லாக.
சிரிக்கிறடி வெக்கமா இல்ல?
அதுக்கான ஐஃபோனை வைக்க சொன்னேன், அப்புறம் எதுக்கு வைக்க சொன்னேன்? ஆமாம் நண்பா, சேட்டாக்கு வந்து பார்த்தீங்கன்னா பார்ட்டி வச்சு விட்டேன் ஐஃபோனை ஃபுல்லாக விற்று. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா
வല്ല കാറ് വാങ്ങി ചിറ്റിയാச்சு இந்த ஆளு.
பொய் சொல்கிறாரு சேட்டா. ஐஃபோனை வந்து பார்த்தீங்கன்னா வித்துட்டான். இப்போ வந்து
வேற வண்டியெல்லாம் வாங்கி அடிச்சு பொழிச்சாச்சு ஊருக்கு.
Oppo A78 தான் நண்பா இப்போதைக்கு நான் வந்து வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். ஓகே, ஐஃபோன் வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட இல்லை நண்பா. இப்போ எங்கே போயிட்டு இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா மேடத்தோட ஸ்கூலுக்கு தான் போயிட்டு இருக்கேன். சத்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா உசுரே போயிட்டுங்க எனக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா வண்டி வந்து சற்று ஓப்பன் பண்ணி தானே நான் பார்க்கிங் அவுட்ரு எடுப்பேன். என்ன பண்ணிட்டேன், ஆல்ரெடி வண்டி ஏறி உட்காந்து வண்டி ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ரிமோட் அழுத்தி சட்டரை வந்து ஓப்பன் பண்ணிட்டேன். நான் திரும்பி என்ன பண்ணுறேன், வண்டி வந்து இது கீர் பேக்கில் போட்டு வண்டியை மூவ் பண்ணிட்டேன். பண்ணிவிட்டு செவனுக்கு போகாமல் என்ன பண்ணிட்டேன், திரும்பி நான் சட்டர் ரிமோட் இருக்குது பார்த்தீங்களா, அதை அழுத்தி விட்டேன். கரெக்டாக சட்டரும் கீழே இறங்கிக்கிட்டு இருக்கு, வண்டி நானும் போயிட்டு இருக்கேன். பின்னாடி இதில் மிரரில் பார்க்குறேன், டெஸ்ட்டு வெஸ்ட்டு இவ்வளோ போயிட்டு கேப்பில் போயிட்டு வண்டி நிப்பாட்டிட்டாங்க. பார்க்கலன்னு வச்சுங்க பின்னாடி கண்ணாடியில் இன்னைக்கு தெரிஞ்சு போயிருக்கோம். ஷோயோ, சத்த இடத்துல பார்த்தீங்கன்னா உசுரே போயிட்டுங்க. ஏதோ இன்னைக்கு நல்ல நேரம் நமக்கு இருந்திருக்கு. ஓகே நண்பா, பார்த்து பண்ண நடக்குதுன்ட்டு. இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மேடத்தை கொண்டாந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் ட்ரிப்பை முடிச்சு கொண்டாந்து இறக்கி கொண்டாந்து விட்டோம் பார்த்தீங்களா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாப்பிட்டுட்டு பார்த்தீங்கன்னா ரெஸ்ட்டு தான் நண்பா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேலை கிடையாது. மேடம் வந்து பார்த்தீங்கன்னா இறக்கி விடும் போதே ஒரு லொக்கேஷன், அதாவது இந்த கிளாக் ரவுண்ட் அப்படி இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு பக்கத்துலேயே ஒரு லொக்கேஷன் அனுப்பி விட்டுட்டு 6 மணிக்கு ஏதோ ஆர்டர் போட்டிருக்காங்க பேருக்கு. அது போயிட்டு 6 மணிக்கு போயிட்டு பிக்கப் பண்ணிட்டு வந்துருந்தாங்க. மேடம் இறங்கி விடும்போது 6 மணின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் நான் வந்து பார்த்தீங்கன்னா மணி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 5:30 தான் ஆகுது. ஏன்னா உங்களுக்கே தெரியும் வீட்டு டிரைவரு எப்போ என்ன நடக்கும், எந்த டயத்தில் இப்போ வாங்குவோம். திடீர்னு இப்போ மேடம் ஃபோன் அடிச்சு வாங்கிட்டே நம்பர் கேட்பாங்க. நான் அதனால தான் சரி 5:30 மணிக்கு வந்துட்டலான்ட்டு சரி போயிட்டு காலிங் பெல் அடித்தேன். ஒரு வயசான ஹவுஸ்மேட்டு தான் ஒருத்தவங்க வந்தாங்க. நான் இதேமாரி மேடத்தை பேரை சொல்லி இதேமாரி ஆர்டர் போட்டிருந்தாங்கன்னு சொன்னேன்னா அதுக்கு வந்து அழகாக சொல்லியிருக்கலாம், மணி வந்து 5:30 தான் ஆகுது, இன்னும் அரை மணி நேரம் ஆகும் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் சொல்கிறாங்க அலின்னு அலின்னு ச கம்சா நோஸ் இந்த லேசேஜி ஆனால் சித்தாக்குள்ள அப்படின்ட்டு. நான் 5:30 மணிக்கு உங்களுக்கு 6 மணிக்கு தானே சொன்னேன், நீங்கள் எதுக்கு 5:30 மணிக்கெலாம் வந்தீங்க அப்படின்ட்டு மூஞ்சில அடிச்சுமே டக்குன்னு ஒரு மாதிரியே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இவ்வளோக்கு ஹவுஸ்மேட்டு தான். அது கொஞ்சம் டீசெண்டாக சொல்லியிருக்கேன், என்ன ரெடி ஆகலை, ஸோ கொஞ்சம் நீங்கள் வெயிட் பண்ணுங்கள், வந்து வெயிட் பண்ணி ஒரு அரை மணி நேரம் கழிச்சு இருந்து வாங்கிட்டு போங்கன்னு சொல்லியிருக்கலாம். அது ஒரு மாதிரியே டக்கு டக்குன்னு பேசினதுக்கப்புறம் எனக்கு ஒரு மாதிரியே போய்ட்டு நண்பா. அதான் பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். சாப்பா என்னன்னு வரட்டும், வந்ததுக்கப்புறம் என்னான்ட்டு கண்டினியூ பண்ணுறேன் நண்பா. ஓகே, என்ன பண்ணுறது. மணி வந்து பார்த்தீங்கன்னா 7 ஆயிட்டுங்க. வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் வந்து அந்த நெருப்பு மூட்டி எல்லாம் குளிர் காஞ்சிக்கிட்டு இருக்காங்க. நம்ம வாங்கிட்டு வந்த ஆர்டர்லாம் கொண்டு பார்த்தீங்கன்னா கொண்டு கொடுத்துட்டேன். அவங்க இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பார்ட்டி கொண்டாடுவாங்க. நான் அப்புறம் ஓனருக்கு ஃபோன் அடித்து கேட்டேன், இதுக்கு எனக்கு வேலை இருக்கான்ட்டு இல்லைன்ட்டாரு. அதான் பார்த்தீங்கன்னா பங்காளி ரூமுக்கு கிளம்பிக்கிட்டு இருக்கேன். பங்காளினா உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். வாங்க பங்காளி ரூமுக்கு போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன் நண்பா. ஓகே, ரூமுக்கு வந்தாச்சு. தலைவன் பார்த்தீங்கன்னா குளிக்க போயிருக்கான். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு வேலை விட்டுட்டான். என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த பொட்டுக்கடலை இருக்குது பார்த்தீங்களா, இதில் உள்ள அந்த தோலெல்லாம் எடுத்து நல்லா எடுத்து க்ளீனாக வைக்க சொன்னேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா இட்லி ஊற்றி தேங்காய் சட்னி அரைக்க போகிறேன்னா, நம்ம அன்னைக்கு ஒரு நாள் கொஞ்சம் இடையில வந்தோம் பார்த்தீங்களா, அன்னைக்கு தேங்காய் போய் வாங்கிட்டு வந்தோம் பார்த்தீங்களா சிக்கன்லாம், அந்த தேங்காய் பார்த்தீங்கன்னா இன்னும் மீதி வச்சுருக்கான். இட்லி மாவு வந்து நேத்திய முந்தா நாள் ரூம்லேயே மிக்சியில் போட்டு ஊற வச்சு அரைச்சிருக்கான் பாருங்க. மிக்சி ஜார்லாம் வச்சுருக்கான். ஓகே நண்பா, வரட்டும். குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம இட்லி ஊற்றுவோம். ஓகே, ஏன் இஞ்சிலாம் வாங்கிட்டு வந்திருக்க?
நான் புதுசாக போடுவோம் தம்பி, உனக்கு என்ன பிரச்சனை? உனக்கு காரம் கம்மியாக போடணுமா அதிகமாக போடுவா?
எனக்கு காரம் தான் ஓகே.
எப்படி பச்சை போடுறதுனே தெரியல.
எல்லாத்தையும் போட.
ஆஹா, உரைக்கும்.
காலைல எரியும் நல்லா உனக்கு பின்னாடி.
1 2
இன்னும் ரெண்டு போடுறா. என்னைக்கு ஊருக்கு போகிற?
அடுத்த மாதம் 25ஆம் தேதி.
அடுத்த மாதம் 25ஆம் தேதி ஊருக்கு போய் என்ன பண்ண போகிற?
ஆ,
ஏன் ஊருக்கு போகிற நீனு?
என் ஆளு கூட சுத்த போவான். ஏன்?
ஆளோட சுத்த போறியா?
ம்,
எத்தனை பொண்ணை தாண்டா இழுத்துட்டு இழுத்துட்டு ஓடுவ நீனு? ஃபஸ்ட்டு ஒரு ஊருக்கு போனால் ஒரு பொண்ணை இழுத்துட்டு போனான், ரெண்டாவது நட ஒரு பொண்ணாக போனால் ஒரு ஆண்டி இழுத்துட்டு போனான், இப்போ ஒரு போகிறான், இப்போ எந்த பொண்ணை இழுத்துட்டு போகிற?
உங்கள் அம்மாவோட எங்கள் அம்மா இருக்குல்ல கிளவி, அது இழுத்துட்டு விட வேண்டியதான்.
அது கிளை தான் என் செத்து போயிருக்குமே.
அதெல்லாம் உனக்கு நல்லா இருக்கும். அதெல்லாம் எல்லாரும் சாப்பிட்டு தான் சாகும்.
தாண்டா உனக்கெல்லாம் அப்படி தாண்டா இருக்கும். என்னடா இஞ்சிலாம் போடுற?
நான் புதுசு புதுசாக போடுவேன் தம்பி.
இஞ்சி நான் கம்மியாக போட்டால் நிறையா போடாத, இதாக இருக்கும். இஞ்சி கொத்தமல்லி, கொத்தமல்லி ஓகே, கொத்தமல்லி கூட தேவை கிடையாது. தேங்காய் சட்னி கொத்தமல்லி கூட போட மாட்டாங்க. ஏதோ பண்ணு, ஏதோ நல்லா இருந்தால் ரைட்டு.
ஒன்று ஒன்று முடிஞ்சு.
அவ்வளோதானே?
ஆ, இது கழுவுணும்.
அவ்வளோதானே?
அடுத்தது கழுவுணுமா என்னன்னு டவுட்டாக இருக்குது.
ஏன் கழுவுற?
குளூரில் போனாங்க கிச்சனுக்கு.
எச்சு துப்பு அப்படியே காரி காரி. அடே எச்ச காரி காரி துப்புடா, அலம்பிக்கும் தானா?
ஐயோ, என்ன பண்ணுறேனே தெரியாம முழிச்சு நிற்கிறேன் நான்.
சோறு அழகா வச்சா ஜோலியை முடிச்சாமா இல்லாமல் அதங்கிறான் இதை பண்ணுங்கிற.
அதை போட்டு
நண்பா அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆம்லேட்டு போடுறதுக்கு வெங்காயம் உரித்திரியா அதையும் உரிக்கிறோம் நண்பா. ஆம்லேட் ஒன்று போடும். முட்டைலாம் இருக்காண்ணா?
முட்டை 2 ட்ரே இருக்கு. முட்டை ட்ரே 60 முட்டை.
ரெண்டு ரெண்டு ட்ரேவா? பணக்காரனா இருக்கியாடா நீனு. கழுவுறதுக்கு முன்னாடி இதெல்லாம் அள்ளி போடுவாங்களா? எல்லாத்தையும் கை அள்ளிக்கிட்டு வருவான். ஆனால் என்னடா ஒரு வேலை ஒன்று ஒரு செய்கிறதே கொஞ்சம் நியாயமாக செய்யறியாடா? ஆ
கையில் எது கட்டியிருக்கேன்?
தொடச்சிப்பியா அதுலையே?
கையில் இருக்கு, இங்கே ட்ரெஸ் இருக்கு,
ஜட்டி இல்லையா? ஜட்டி வச்சு தொடச்சிக்கடா, டேஸ்ட்டாக இருக்கும்.
ஜட்டி தான் இருக்கு.
சமைச்சா ஜட்டி வச்சு தொடச்சா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்டா.
அப்புறம் வச்சுக்குவோம். ம்,
என்னடா பண்ணு ஒரு ஏன்டா ஒரு இட்லி ஊற்றி ஒரு சட்னி அரைக்கிறதுக்கு 5 மணி நேரமாடா? சட்னிக்கா போதும், அவ்வளோதான்.
ம்,
2-3 அரை. கிருட்டு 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 நடி.
இல்லை தாளிக்கலாம் வேண்டாம், அப்படியே அறா.
தாளிக்கலாம்.
ஏன்
தாளிச்சா டேஸ்ட் இருக்கும். தாளிச்சு வச்சுட்டு
அம்மாலாம் தாளிக்காம தான் அரைக்கும், நல்லா தான் இருக்கும் அது.
அம்மாவுக்கு வைக்கவே தெரியாது.
வேறங்க நண்பா, எங்கள் அம்மாட்ட நிறைய சாப்பிட்டுட்டு எங்கள் அம்மாவுக்கு குழம்பு வைக்க தெரியாதுன்னு சொல்கிறான். ஏண்டா எவ்வளோ நாள் தாய் கையில் சாப்பிட்டுட்டு சமைக்க தெரியலங்கிற? அதான்டா தனியாக சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டிங்களே, அப்படி தாண்டா இருக்கும் உங்களுக்கெல்லாம். பெத்த அம்மாவோட கஷ்டம்லாம் உங்களுக்கு எங்கே இருந்தா தெரியும்? ஏண்டா டே, அதான்டா காசு துமுறுறா உங்களுக்கெல்லாம். லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறீங்களா, அப்படி தாண்டா இருக்கும் உனக்கு.
தாளிக்கிறப்ப கடுகுலாம் போடணுமா? பண்ணாமல
தாளிக்காம தான் கடுகு போடணும், இப்போ போட மாட்டாங்க. இப்போ எண்ணெய் மட்டும் லைட்டாக ஊற்றணும். எண்ணெயே ஊற்ற வேணாம்னு நினைக்கிறேன். லைட்டானா என்ன ஊற்றுறா?
பொட்டுக்கலண்டா
இந்தா இருக்குது.
ஃபுல்லாக போடணுமா? கம்மியாக போடுவோம்.
போட போட கட்டியாக இருக்கும் நல்லா. எண்ணெய் ஊற்றல லைட்டாக
முதல்ல கடை சூடுண்டா.
ஊத்துறா, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ரோமணி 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 வா. நான் தான் அபிஷேகம் ஃபஸ்ட்டு பண்ணுவேன்.
இப்போ இதுதான் என் ஆயிலுக்கு இருந்தா இதெல்லாம் வச்சுட்டு என்ன பண்ணுறது?
நான் ஒரு பைத்தியம் தாண்டா, உனக்கு என்னடா பண்ணா? எண்ணெய் எண்ணெய் எவ்வளோ ஊற்றணும்?
அது தெரியும்.
போதும்டா பொண்ணே, கம்மியாக ஊத்துறா எண்ணெய். இப்போ சும்மா ஒட்டாமல் இருக்கிறதுக்கு தான் எண்ணெய். தாளிப்பு வேணா இல்லை எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
நீ சமைக்கிறீங்களா நான் சமைக்கிறேனா?
நீ தான் சமைக்கிறா, ஆனால் நான் தான் ரூல்ஸ்லாம் சொல்லுவேன்.
அப்புறம் எங்களுக்கு தெரியும் எவ்வளோ ஊற்றுன்னு.
நான் சொல்கிறதான் தம்பி நீ செய்யணும். என் காலை தொட்டு கும்பிடு, என் காலை தொட்டு கும்பிடா.
ரோஸ் பொண்டாட்டி அப்படி சொல்லு, என்னட்டு சொல்ற?
நீ போயிட்டு உன் பொண்டாட்டிட்ட சொல்கிற.
நிறைய போடும், மல்லி டேஸ்ட் வரட்டும்.
மல்லி வதக்கடாலே, மல்லி வதக்கடா.
மல்லி வதக்கூடாது.
ஏ
நீ குக்கரை நான்
போடுறா போடுறா எல்லாத்தையும் போடுறா. வெண்ணில் காஞ்சிருக்கும்டா, போடுறா. டேய் போடுறா டக்குனே.
இருடா சூடாகட்டும்.
நசா நசான்னு இருக்கான். போடுறா, அள்ளி போடுறா எல்லாத்தையும்.
அதான் ஏற்கனவே
தண்ணி அவ்வளோ தண்ணி இருந்தால் இப்படி தான் பண்ணணும்.
தண்ணி ஊற்றணும், சூடாகட்டும்.
பொட்டுக்கலங்க போடு.
தேங்காய் போட்டால் என்ன பண்ணுறது? தேங்காய் போடணுமா?
அப்புறம் தேங்காய் போட வேணாமா? கொட்டு இந்தா
இது வர 10 கிலோ போட்டுருவோம்.
தேங்காய் எல்லாத்தையும் போட முடியும்ண்ணா, போட்டு வீணா விடும்.
தேங்காய் போடணும், தேங்காய் போடணும்.
பொட்டுக்கலை தேங்காய் எங்க நண்பா? இது அன்னைக்கு நம்ம வாங்கிட்டு வந்த தேங்காய்.
அந்த கட்டிங் பேராடு
இந்தா
ஒரு கருவேப்பிலை உருவி போடு.
இந்தா
அப்படியே உருவி அப்படியே பிடிச்சிக்க.
இது இதில் போட்டாரு. ஏன்டா அது நல்லா இருக்கும்டா. தேங்காய் போட்டுருவா.
வரட்டும். தேங்காய்லாம் வைக்கணும், அப்படியே அரைக்கணும்.
பட்டை மிளகா இருந்தால் பட்டை மிளகா சட்னி, தக்காளி இருந்தால் இந்த தக்காளி போடலாம்.
தக்காளி புளிப்பு புளிப்பா உண்டா தக்காளி
ஏன் ஆ அது வரப்பு பச்சை மிளகா போட்டால் உரைக்க போகுது. இதில் என்ன மிளகா தள்ளி போடுவானா?
சிரிப்பு.
ஸோ என்ன வாசனை வருது. தேங்காய் போடவாண்ணா?
இருடா கொஞ்சம் வரண்டான்.
போதும்டா வாங்கினது. நண்பா மத்தியானம் பார்த்தீங்கன்னா தூங்கிக்கிட்டு இருக்கேன். வாட்ஸ்அப்பில் மெசேஜ் வருது. என்னடா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் வருதுன்னு போயிட்டு பார்க்குறேன். தலைவன் என்ன பண்ணியிருக்கான், தோசை கிளிப்பு அங்கே பாருங்கள். தோசையில் வந்து தோசை ஊற்றி முட்டை தோசை ஆம்லேட் தோசைலாம் போட்டு சாப்பிட்டு எனக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்புகிறான் நண்பா. எனக்கு வயிறு எரியுதுங்கிறேனே.
தேங்காய் ஊற்றுது, நான் ஊற்றுறது.
தேங்காய் கொட்டவா? இந்தா கொட்டியா. இத்தனை நாள் இது எப்படி வீணாக போகாம இருக்கு?
இது என்ன ஏற்கனவே சூடு,
ஏற்கனவே கெமிக்கல் இது உள்ளது கெமிக்கல்.
இது கெமிக்கல் அங்கே ஊற்றுதா தேங்காய் தான் கொஞ்சம்.
வாடை இப்போ தான் நல்லா வாசம். பேப்பர் போடு அதுலேயே உருக்குட்டியா? நல்லா தாண்டா பேப்பரே போடு. சூப்பரே. அவ்வளோதான். அடுப்பை ஸ்லோ பண்ணே. காந்தது பாடுறா உசு பயலே.
அப்பா இது போதும்,
போதும், அவ்வளோதான். அடியில் இது ஒன்று அடுப்பா வச்சு. ஓகே, பற்ற வைக்கிற அடுப்பு லைட்டா
வேணாம். பற்ற வைக்கணுமா?
லைட்டாக பற்ற வைக்கிற. தேங்காய் தேங்காய் வாடை இருக்கும்டா அண்ணா.
ரைட்டு, இந்த அப்படியே பார்த்து அது
இந்த லைட்டை நீ என்ன பற்ற வைக்க? இது அன்னைக்கே நான் பற்ற வச்சு பற்ற வைக்க முடியல நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆம்லேட்டுக்கான ப்ராசஸ். எங்கடா இதுக்கு எதுக்கு தவிச்சிக்கிட்டு நிற்கிற? ஆம்லேட் என்ன எத்தனை போட போகிற?
3 முட்டை.
ஒரே இதாக போட போகிற சேர்த்து எல்லாத்தையும்? சரி சரி.
7 விட்டு போடுவாங்க வாங்கி உனக்கு.
பத்துமா அந்த இது?
தெரியலையே, ஊற்று ஊற்று உள்ள.
கீழே இதில் டம்ளரில் ஊற்று, கீழே ஊற்றிடாது பெட்டில். 1 2 ஓடு, அங்கே போரு ஓடு. ஏன் எடுக்கிற? நல்லா இருக்கும்டா, உடம்புக்கு நல்லா தான்டா முட்டை ஓடு.
ஆ
ஆ திங்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
உனக்கு ஒன்று தனியாக போட்டு தரோம்.
அதில் பாதி முட்டை போயிட்டு அதில் ஊற்றவே இல்லை.
ஊற்றிட்டான்.
தற்கூரி பய. அடுத்தது பெப்பரு, 2 கொத்தமல்லி போடு.
உப்பு உப்பு பாரு,
நான் கொத்தமல்லி தான் போடுவேன்.
போதும்டா.
போதும் போதும்.
அது என்ன
ஒரு 2 பொட்டுக்களை தேங்காய் போடுவால? தேங்காய் போடுவா? ஏன் நான் எடுத்துருவேன் அது நண்பா.
ஏ
2 தேங்காய் போட்டு
இது டென்ஷன் மாதிரி ஆக நானே.
நான் இதுல மாதிரி பண்ணிட்டீங்களா?
இது என்னடா?
பெப்பர் பொடி.
பெப்பர் பொடியா செங்காமட்டை பொடி மாதிரி இருக்கு.
ஏதோ
பல்லு வளர்க்குற மூக்கு பொடி தானே அது?
கஞ்சா பொடி.
நீ கஞ்சா குடிக்கு தானடா, அப்போ தான்டா பண்ணுவ.
வேற ஏதோ ஒரு பவுடர் ஒன்று வந்துச்சு.
சிக்கன் சிக்கன் தூள் இல்லையா? இங்கே அடுப்பு காந்துதுடா, குறைச்சி வைக்கிறாரு.
வேற உப்பு எல்லாம் போட்டோம்.
எண்ணெய் ஊற்று லைட்டா அடுப்பில். முட்டைக்கு எண்ணெய் நிறைய ஊற்று, அப்போ நல்லா பொங்கி வரும், நல்லா பெருசாக ஆம்லேட்டுக்கு. ஆமாம்,
ஏற்கனவே நான் குளச்சோறுலாம் வந்துடுவேன். இது ஏற்கனவே ஆயில் கெமிக்கல். இப்போ எந்த கரண்டியை போட்டு கலக்கிறதுன்னு தெரியல எனக்கு.
ஓகே. கையை விட்டு கலக்குவா, கொர கொர கொரட்டு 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 கொரட்டுன்னு
உப்பு போட்டால், மஞ்சள் பொடி போட்டோம், பெப்பர் பொடி போட்டோம்.
கையை விட்டு கலக்குறா கரெட்டு கட்டுனே. போதும்டா, போதும், வெந்துட்டு அவ்வளோதான். ஊற்று அம்பட்டு தான்.
ஆயில் தான். என்னடா ஆயில் இது?
இந்த ஆயிலுக்கு நல்லா பொங்கி வரும். ஓகே,
ஒன்றா நம்பி ஆயில் ஊற்றினா அப்படியே அப்படியே துவச்சிக்கோ.
ஆயில் நிறைய ஊற்றி சாப்பிட்றா.
நீ அப்படியே அதுக்கு முன்னாடி ஊட்டும்.
ஆயில் நிறைய ஊற்றி சாப்பிட்டீங்கன்னா மூஞ்சி பள பழக்கம். உனக்கு லவ் வந்து உன் ஆள் நல்லா செட் ஆகும். அடுப்பே இங்கே ஆஃப் ஆகிருக்கு, அடுப்பு ஆன் பண்ணுங்க.
உனக்கு நீ தான் ஒரு அரை பைத்தியமே.
கீழே ஊற்ற போது
ஆ
ஊற்றிட்டேன்.
தெரியும். நீ என்ன
இவ்வளோ கீழே ஊற்றி வச்சிருக்கான்.
ஏற்கனவே ரூம் அசிங்கமாக இருக்கு. நீ
இங்கே ரூமை பாருங்க நண்பா, இதெல்லாம் ரூமான்னு பாருங்க. என்ன ரூம் பாருங்களேன்.
இங்க
இதான் ரூமு, இதான் கிச்சனு. இங்கே மறுபடியும் ஊற்றிட்டான் பாருங்க நண்பா.
உன்கிட்ட பேச
என்னடா ஏன்டா
ஒன்னாலதான்
நீ அதை அப்புறமா துடைக்க வேண்டியதானே? மாரடியாக இருக்கு. செட் இங்கே கூட க்ளீன் பண்ண கூட.
இப்போ இதில் க்ளீன் பண்ணால் இட்லி ஊற்ற.
அடுப்பை தள்ளி வைங்க லைட்டா.
ஆ
இப்போ அடுப்பு ஏற்றுறான் நண்பா. இப்போ ஆம்லேட்டே போயிட்டு நண்பா. வா வா, ஆம்லேட்டு தான் அது.
நமக்கு ஆம்லெட்டே வேணாம்.
ஆம்லேட்டு இப்போ பாருங்கள், அங்கே பார்த்தீங்கன்னா இட்லி கிட்ட இருக்குது. அதுக்குள்ளே நான் சும்மா ஆம்லேட் உட்காந்து நான் தின்னுக்கிட்டு இருப்பேன் இட்லி வேறு வரைக்கும். பாருங்க,
ஆம்லெட் வேணாம், பூண்டா எல்லாம் வரும்.
ஆம்லேட்டில் பார்த்தீங்கன்னா உரப்பே இல்லை, சப்புன்னு இருக்கு. மிளகாத்தூள் போடுறான்னா போடவே இல்லை நண்பா. இட்லி அங்கே வெந்துக்கிட்டு இருக்குங்க பாருங்க. அவன் காவை கற்றுட்டு உட்காந்துருக்கான். இதுதானடா இட்லி எடுக்கிற பேரில் தின்னுக்கிட்டே இருக்காதுடா. ஒரு இதுக்கு 4 இட்லி, அதுக்கு 3. இட்லி நல்லா பஞ்சு மாரி வெந்திருக்கா. ஓகே, சாப்பிட்டாரு. அது என்னதான் நீ ஹாட் பாக்ஸில் வச்சாலும் சரி, கொஞ்சம் நேரத்தில் அதை கல் மாதிரி ஆகிடும் அப்படியே. ஆனால் சூடாக இருக்கும். இப்போ நீ சாப்பிட்டீங்கன்னா நல்லா பூ போல் இருக்கும். ஆனால் அந்த ஹாட் பாக்ஸில் வச்சு கொஞ்சம் நேரம் நீ எடுத்து சாப்பிட்டீங்கன்னா, ரெண்டாவது தட்டு வந்து பார்த்தீங்கன்னா நண்பா நல்லா பூ போல் வந்துருக்கு.
இது அழகாக வந்து இட்லி.
அது மட்டும் லைட்டாக ஒட்டியிருக்கு. ஏன் அதில் எண்ணெய் தடவலையா? எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை. ஓகே நண்பா, எண்ணெய் இப்போ வந்து நம்ம சட்னி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தாளிக்க போகிறோம்.
உப்பு கொஞ்சம் போதும். உப்பு பார்த்துக்க, லெவல் பார்த்துக்க சஞ்சய். இப்போ தண்ணி ஊற்றணும்.
தண்ணி ஊற்றணும், உப்பு போடணும். போதும். அதில் ஊற்றிக்கலாம்.
தண்ணி ஊற்றி அரைச்சி ஊற்று.
அடுப்பை வேமாயிடா.
இதை அரைக்கணும், வேலை இருக்கும்.
இல்லை இல்லை, இப்போ தண்ணி ஊற்றாரா? இது அலசி ஊற்றும் போது தண்ணி ஊற்றிக்கிற ஒரு தெரியா. ஏய் கூறுகட்ட பையலாம் இருக்கான் அவன். ஐயே அரைக்க போறியாப்பா? இங்கே எல்லாம் பிடுங்கி வச்சுட்டான், அதில் ஊற்றி கலக்கிக்கலாம். போடு சும்மா. இல்லை அதில் போடுறாக்கா. நீ என்னடா நீ என்னமோ எனக்கு அப்புறம் பிறந்த நீ என்னமோ எனக்கு பண்ணி இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க. கடுகு போட்டு டக்குனே டென்ஷன் ஏற்றிட்டு இருக்க. ஓகே, அடுப்பு இவ்வளோ ஸ்லோவாக வச்சா நாளைக்கு தான் இது வேவும். ஓகே, கருவேப்பிலை போடு. நான் சொல்கிறேன் அதை மட்டும் செய்ய. நீ தேவையில்லாமலாம் நீ பேசிட்டு இருக்கக்கூடாது. போடு கருவேப்பிலை போடு. போடுறா நான் சொல்கிறேனே, நீ போடுறா நான் சொல்கிறேன்.
நீ சொல்றதெல்லாம் நான் நீ என்ன எனக்கு
இல்லை போடுறா, அது கரெக்டாக இருக்கும்டா. நீ சொல்கிறேன்டா போடுறா. நச நசன்னுட்டு இருக்க. நீ போடுறா, அவ்வளோதான். போடுறாப்பா சட்னி ஊத்துறா. நச நசன்னுட்டு இருக்கான். அவ்வளோதான். இப்போ அலசி ஊத்துறா. நீ ஃபஸ்ட்டே எல்லாத்துலையும் இதில் தண்ணி ஊற்றுனீன்னா அப்புறம் எங்கேருந்து இது அலசி ஊற்றுவ?
நான் மிக்சியில் போட்டு ரவுண்டு அரைச்சி ஊற்றலான்னு பார்த்தேன்.
அதெல்லாம் வேண்டாம். என்னத்துக்கு 55 வேலையும் கூட. நீ சட்னி அது இது ஊற்றி கலக்கு. மிக்ஸ் சேர காட்டு. நான்லாம் எவ்வளோ பெரிய சமயக்காரன்.
கொஞ்சம் தண்ணி ஊற்றணும்.
இன்னும் ஊற்று, தண்ணியாக ஊற்றுனா கொஞ்சம் இட்லி நல்லா மேலே ஊற வச்சு நல்லா சாப்பிட்லாம். நாளைக்கு வச்சு பே இன்னைக்கு காலி பண்ணுவியா?
ஏய் ஃப்ரிட்ஜில் இட்லி ஒரு நிமிஷம்.
நாளைக்கு வச்சு இன்னைக்கு காலி பண்ணுவியா?
நாளைக்கு எதுக்கு இருக்கு?
அவ்வளோதான். இன்னும் கொஞ்சம் ஊற்று தண்ணி போதும். இரு, இன்னும் கொஞ்சம் ஊற்றுறா, கட்டியாக தான் இருக்குது.
ஐயோ இவன தண்ணி பைத்தியமாக இருக்கும் போல இருக்கு.
ஆ ஓகே. ஏய் நான் தண்ணியாக ஊற்றி சாப்பிட்டா தான் நண்பா எனக்கு ஒன்றும் பிடிக்கும்.
நம்ம நீரா சாப்பிட்டு இட்லிடா.
எனக்கு தண்ணியாக ஊற்றி சாப்பிட்டா ரொம்ப பிடிக்கும். ஓகே, கொதிக்கட்டும் லைட்டாக.
ஒரு நிமிஷம் சஞ்சய்.
இட்லி மேலே ஊத்துறா. என்ன தைவானா என்ன புள்ளையோ.
சட்னி கூழ் விடணும் இட்லி, அப்போ தான் டேஸ்ட் இருக்கும்.
எப்படி இருக்கு டேஸ்ட்?
டேஸ்ட்டாக.
எப்படி இருக்கு சொல்லு கேட்டா. ஓகே நண்பா, மணி வந்து பார்த்தீங்கன்னா 10:30 ஆகிட்டு நண்பா. ஓகே, அப்படியே நாங்களும் சாப்பிட்டு படுக்க தான் போகிறோம் நண்பா. ஓகே, அடுத்த வீடியோ சந்திக்கலாம். டாட்டா, பாய் பாய். சப்போர்ட் பண்ணுங்க நண்பா. ஓகே ஓகே நண்பா.